அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் வணக்கம். நண்பர்களே, நான் கம்பராமாயணத்தின் பல இடங்களை, பல கவிதைகளை ஆங்காங்கே எனக்கு எவை முக்கியமானது, இனிமையானது என்று கருதுபவைகளை தங்களிடம் பகிர்ந்து வருகிறேன். ஏனென்றால் கம்பராமாயணத்தை முழுவதும் படித்து அதற்கு உரை காண்பது என்பது நம்மால் முடியாது. ஆனால் பெரிய பெரிய ஆன்றோர்கள், சான்றோர்கள் கரைதேறி இருக்கிறார்கள். அவர்கள் கைகாட்டிய சோலையில் புகுந்து சிலவற்றை நமக்காக இங்கே கொண்டு வந்து உங்களுடன் பகிர்கிறேன். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் என்பது பழமொழி. அது அவரது கவித்திறத்தின் சிறப்பை உணர்த்துகிறது. அதனால்தான் கம்பரை கவி சக்கரவர்த்தி என்று புகழ்கிறோம். கம்பர் என்றொரு மானுடன் வாழ்ந்ததும் என்று மகாகவி பாரதியார் தான் வாழ்ந்த இந்த தமிழ்நாட்டை பற்றி சிறப்பித்து கூறுகிறார். தமிழ்நாடு கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு என்றும் பாடுவார். தேசிக விநாயகம் பிள்ளை சொல்கிறார், அம்புவியில் மக்கள் அமுதம் அருந்த வைத்த கம்பர் கவியே கவி என்று சொல்வார். தமிழ்மொழி தனக்கு ஒரு தவச்சிறப்பை தந்தது, அது கம்பரின் கவிச்சிறப்பே என்று நாமக்கல் கவிஞர் கூறுகிறார். பலபட்டடை சொக்கநாத புலவர் ஒரு கவிஞர். அவர் எவரெவர் எததில் வல்லவர்கள் என்பதை குறிப்பிடும் விதமாக குறிப்பிடும் ஒரு கவிதை ஒன்றில், வெண்பாவிற் புகழேந்தி பரணிக்கோர் சயங்கொண்டான் விருத்தம் என்னும் ஒன்பாவிற்கு உயர் கம்பன் கோவையுலா அந்தாதிக்கு ஒட்டக்கூத்தன் கண்பாய கலம்பகத்திற்கு இரட்டையர்கள் வசைபாட காளமேகம் பண்பாக பகர்சந்தம் படிக்காசால் அல் ஒருவர் பகரநாதே என்கிறார். இப்படி தமிழ் சோலையிலே பூத்த எண்ணற்ற மலர்கள், எண்ணற்ற பெரியோர்கள், எண்ணற்ற பெரியோர்களின் படைப்புகள் இருக்கின்றன. நம்மால் முடிந்தவற்றை பார்ப்போம். சரி, இதுவரை கம்பராமாயணத்தை படித்ததன் முன்கதை சுருக்கத்தை பார்ப்போம். அயோத்தி மாநகரத்திலே முடிசூட வேண்டிய ராமன் கூனி எனும் மந்திரை செய்த சூழ்ச்சியால் கைகேயி தசரதன் தனக்கு ஏற்கனவே வாக்களித்திருந்த இரண்டு வரங்களை கேட்க, அதில் ஒன்றின்படி ராமன் கானகம் கிளம்புகிறான். அவனுடன் லக்குவனும் சீதையும் காடு செல்கின்றனர். அவர்கள் காட்டுக்குள் சென்றனர் என்ற செய்தி கேட்டதும் உயிர் நீக்கிறான் தயரதன். அரசகுமாரர் எவரும் இல்லாததால் இறுதி சடங்கு செய்வது வரை தயரதன் உடலை தைலத்தில் வைத்து பாதுகாக்கின்றனர். இதற்கிடையே கேகய நாட்டிற்கு விருந்தில் சென்ற பரத சத்துருக்கனர் தந்தை இறந்த செய்தி தெரியவில்லை. ஆனால் தூதுவர்கள் சொன்னதும் உடனே கிளம்பி வருகிறார்கள். செய்தி என்ன என்பது தெரியாமலேயே. அயோத்தி வந்தடைந்ததும் தாய் கைகேயை கண்டு தய தந்தை தயரதன் இறந்தான், ராமன் காடு சென்றான் என்ற கொடும் செய்திகள் கேட்டது அதற்கு தன் தாய்தான் காரணம் என்று அறிந்ததும் அவளை கொல்லத் துடிக்கிறான் பரதன். ஆனால் ராமன் தன்னை கடிவானே என்ற காரணத்தால் கட்டுப்படுத்திக் கொள்கிறான். சாகும் தருவாயில் தயரதன் இட்ட கட்டளையால் பார பரதன் இறுதிக் கடன் கூட செய்ய முடியவில்லை. சத்ருகனன் அந்த கடன்களை முடிக்கிறான். அடுத்த கட்ட நடவடிக்கை பற்றி முடிவு செய்ய அரசவை கூடும்போது பரதனை அரசாட்சி பொறுப்பேற்க வேண்டுகிறார்கள். ஆனால் பரதனோ காட்டுக்கு போய் ராமனை கண்டு மீட்டு அயோத்திக்கு மீள கொண்டு வந்து அரசாட்சியை அவனிடம் ஒப்படைக்கப் போவதாகவும் படை சூழ அனைவரும் காட்டுக்கு போக வேண்டும் என்று மக்களுக்கு அறிவிக்கச் செய்கிறான். இந்த அறிவிப்பை கேட்ட நாடே, அயோத்தி நாடே மகிழ்ந்து கிளம்புகிறது. அந்த பெரிய கூட்டத்தை பார்த்து கங்கை கரையில் இருக்கும் குகன் ராமனுக்கு தொல்லை தர வரும் கூட்டம் என்று கருதுகிறான். அவர்களோடு போரிடவும் தயாராகிறான். குகன் உயரமான இடத்தில் நின்று கொண்டு பரதனின் படையை பார்க்கிறான் மிகுந்த சினத்துடன். பரதனுக்கும் குகனுடைய உருவம் தெரிகிறது. ஆனால் அவன் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டாமா? குகனை பற்றி அறிமுகம் செய்கிறான் முதலமைச்சன் சுமந்திரன். அந்த அருமையான பாடல். கங்கை இரு கரை உடையான், கணக்கு இறந்த நாவாயான், உங்கள் குல தனி நாதற்கு உயிர் துணைவன், உயர்தோளான், வெங்கரியின் ஏறு அணையான், வில்பிடித்த வேலையினான், கொங்கலரும் நறுந்தன் தார்க்குகன் என்னும் குறியுடையான். கங்கையாற்றின் இரு கரை, இரண்டு கரை பகுதியில் உள்ள நிலங்களையும் உடையவன், தனக்கு சொந்தமாக உடையவன் யார்? குகன். கணக்கிறந்த அளவில்லாத நாவாயான், படகுகளை உடையவன். உங்கள் குல தனிநாதற்கு உங்கள் சூரியகுலத்தில் உதித்த திருவ அவதாரம் செய்த ஒப்பற்ற தலைவனாகிய ராமனுக்கு அவன் உயிர் துணைவன், ஆத்ம நண்பன், உணர்தோளான், உயர்ந்த தோள்களை உடையவன், வெங்கரியின் ஏறு அணையான், மதம் பிடித்த கொடிய ஆண் யானையை ஒத்தவன், வில் பிடித்த வேலையினான், வில்லை கையில் பிடித்து கொண்டுள்ள வேட்டுவ வீரராகிய சேனை கடலை உடையவன், கொங்கலரும் நருந்தன்தார், மனம் வீசி தேன் பெளிற்றும் குளிர்ந்த மாலையை அணிந்துள்ள குகன் என்னும் குறிவுடையான். குகன் என்கின்ற பெயரை உடையவன் என்று எடுத்த எடுப்பிலேயே அவனுடைய பெருமைகளை மிக அழகாக சுமந்திரன் கூறுகிறான். ராமனை காணும் விரைவில் நிற்கின்ற பரதனுக்கு முதலில் தேவைப்படுவது கங்கையை கடந்து அக்கறை செல்வதே. ஆதலால் எடுத்த இடுப்பில் கங்கை இரு கரை உடையான், கணக்கிறந்த நாவாயான் என்று சொல்லும் அற்புதத்தை பாருங்கள். அதற்கு பிறகு ராமன் பால் அன்புடையார் எல்லாம் பரதனால் அன்பு செய்யப்படுவார் என்பதற்காக தனி நாதற்கு உயிர் துணைவன் என்று கூறினான். அதாவது ராமனுக்கு துணைவன் என்றால் பரதன்.
பரதனுக்கும் துணைவன் தானே, அதனை அடுத்து கூறுகிறான். நின் அன்புக்கு பெரிதும் உகந்தவனவன் ராமனை மீண்டும் அழைத்து வரும் உனது குறிக்கோளை கங்கையை கடத்தி விடுவதோடு அன்றி தொடர்ந்து வந்து முடிக்க வல்லவன் என்பது போல தோன்ற கூறுகிறார். அடுத்து குகனது பேராற்றலையும் அவன் படை பெருமையையும் அவனது பெயரையும் கூறுகிறான். தேரொட்டும் சுமந்திரன் மதி அமைச்சனாதலால் சொல்வன்மை விளங்க பேசுகிறான். அதுவும் கம்பன் வாய் வழியாக வந்த வார்த்தைகளாயிற்றே. இங்கும் ராம நண்பன் என்கின்ற காரணத்தால் குகனுக்கு தேர்வலான் கொங்கலரும் நரும் தேன் தார் நரும் தன் தாரை அணிவித்தான். குகன் ராமனோடு நட்பு கோடற்கு மிக முன்னரே ராமனை கானகத்தே விட்டு சுமந்திரன் சென்று போதிலும், அதாவது குகன் சந்தித்ததை சுமந்திரன் அறிய மாட்டான் என்றாலும் அவன் அமைச்சன் அல்லவா, நாட்டு நடப்பை பற்றி அவனுக்கு தெரியும் அல்லவா, அதனால் அந்த செய்திகள் அனைத்தையும் அவன் சேகரித்து வைத்திருந்து கூறுகிறான். அதற்கு பிறகு மேலும் கூறுகிறான், கல்கானும் திண்மையான் கரைகான காதலான் அதற்கு அற்கு ஆணி கண்டனைய அழகமைந்த மேனியான் அற்கு அணி அணி அற்கு ஆணி கண்டனைய அழகமைந்த மேனியன் மல்கானும் மணித்திறத்தான் மழைகானும் மணித்தினத்தாய் நிற்கானும் உள்ளத்தான் நெறியெதிர் நின்றன். அதாவது அழகிய நெடிய தோளை உடைய, அதாவது மல்கானும் திருநெடுந்தோள் என்னும்போது மற்போரில் எல்லை கண்ட அழகிய நெடிய தோளை உடைய மழைகானும் மணி நிறத்தாய் கார் மழையை கண்டா போன்ற நீல மணி போலும் நிறம் வாய்ந்த திருமேனி அழகனே, கல்கானும் திண்மையான் மலையை கண்டார் போன்ற வலிமை உடையவனாகும் கரைகாணா காதலன் ராமன் பால் எல்லை காண முடியாத பேரன்பை உடையவனுமாகிய காணில் வடிவத்தை பார்த்தால் அல் கண்டு அணைய அழகு அமைந்த மேனியன், இருளை கண்டார் போன்ற அழகு பொருந்திய உடம்பை உடையவன் ஆகிய இத்தகைய குகன் நெறியெதிர் நீ செல்கின்ற வழியில் எதிரில் நிற்கானும் உள்ளத்தான் உன்னை காணுவதற்காக மனம் உடையவனாய் நின்றனன் நின்று கொண்டுள்ளான் என்று சொல்கிறான் சுமந்திரன். குகன் பரதனை எதிர்க்க நின்றவனே ஆயினும் ராமன்பால் பேரன்பு உடையவனாக அச்சுமந்திரனால் அறியப்பட்டவன். ஆதலால் ராமனை வரவேற்க செல்லும் பரதனை எதிர்பார்த்து கண்டு மகிழ்வே நிற்பதாக சுமந்திரன் தன் போக்கில் கருதி சொல்கிறான். பரதன் கங்கையின் வடகரை பகுதியில் கங்கை கரையோரமாக நில்லாமல் உள்ளே தள்ளி நிலப்பகுதியில் சிறிது தொலைவில் நின்றலின் கண் காண்பவருக்கு குகனது சீற்றத் தோற்றம் புலனாகாமையும் பொது தோற்றமே அறியப்படுதலும் உண்டாயிற்று. மேனி அழகாலும் நிறத்தாலும் ராமன் குகன் பரதன் மூவரும் ஒரே வகையாக இருப்பது உரைநயம் மிக்கது. சுமந்திரன் உரை கேட்டதும் பரதனின் செயல் விளக்கும் பாடலை பாடுங்கள். தன் முன்னே அவன் தன்மை தந்தையை துணை முந்து உரைத்த சொல் முன்னே உவக்கின்ற துரிசிலா திருமணத்தான் மண் முன்னே தழீ கொண்ட மனக்கினிய துணைவனேல் என் முன்னே அவர் காண்பேன் யானே சென்றென எழுந்தான். தன் முன்னே, தன் எதிரில் அவன் தன்மை, அந்த குகனது நல்லியல்புகளை தந்தை துணை, தன் தந்தையாகிய தயரதனின் நண்பனாகிய சுமந்திரன் முந்து உரைத்த முற்பட்டு சொல்லிய சொல் முன்னே, சொல்லுக்க முன்பாகவே உவக்கின்ற மகிழ்ச்சி அடைகின்ற துருசியிலா திருமணத்தான், குற்றம் சிறிதுமில்லாத நல்ல மனதை உடையவனாகிய பரதன் மண்முன்னே தழுவிக் கொண்ட நம் அரசனாகிய ராமன் வனம் புகுந்த முன்னமேயே தழுவிக்கொண்டுள்ள மனக்கு இனிய துணைவனே, அவன் மனதுக்கு இனிய துணைவனானால் என் முன்னே, என்னை அவன் வந்து பார்ப்பதற்கு முன்னே யானே சென்று அவன் காண்பேன், நானே முற்பட்டு சென்று அவனை குகனை காண்பேன் என்று சொல்லி எழுந்து புறப்படுகிறானாம் பரதன். ராமன் பால் அன்புடையவன் குகன் ஆதலின் அவனை புறப்பட்டு சென்று காண பரதன் விரைகிறான். ராமன் அன்பினால் குகனை துணைவனாக தழுவிக்கொண்டான் என்ற சொல் செவிப்படும் முன்னமேயே பரதனது உள்ளம் உவகையால் நிறைகிறது என்பது பரதன் ராமன்பால் கொண்ட பேரன்பை எடுத்து காட்டுகிறது. அன்பால் பிணைந்தவர் ஒருவர் ஒருவினும் காண முற்படுவதல் இயல் இயல்புதானே. என் முன்னே காண்பதற்கு அந்த குகன் ராமனால் தழுவிக்கொள்ளப்பட்ட துணைவனையில் என்னுடைய முன் பிறந்த தமையனே ஆவான் என பொருள்படுதல் கூட அது அற்புதம். அதாவது ராமனுக்கு அவன் மூத்தவனாயிருப்பதால் எனக்கும் அவன் சகோதரன் தானே என்று பொருள் பொருள்படுகிறது. இங்கு தமையனை தம்பி சென்று காணுதல் பொருந்தும் தானே, அன்றி தம்பியை தமையன் வந்து பார்த்தால் பொருந்தாது அல்லவா? ஆதலின் யானே சென்று காண்பன் என்றானாம். மேலும் பின்னர் ஒரு நிகழ்வில் என் முன்னே என்று குகன் பரதன் தமையல் ஆதலை இன் துணைவன் ராகவனுக்கும் இலக்குவர்க்கும் இளையவர்க்கும் எனக்கும் மூத்தான் என்று கோசலை அன்னையிடத்து குகனை பரதன் அறிமுகப்படுத்துவான். அதை பின்பு பார்ப்போம். பரதன் அன்பும் ஆவலும் மிக்கவனாய் குகனை சந்திக்க சத்துருக்குடன் செல்கிறான். அதை விவரிக்கும் கம்பன் பாடல். என்றெழுந்த தம்பியோடும் எழுகின்ற காதலோடும் குன்றெழுந்து சென்றதென குளிர்கங்கை குறை கரை உருகி நின்றவனை நோக்கினான். திருமேனி நிலை உணர்ந்தான். துன்றுகரு நறுங்குஞ்சி எயினர்கோன் துன்னென்றான். பரதன் இவ்வாறு சொல்லி எழுந்த தம்பியோடும் தன்னுடன் புறப்பட்ட சத்துருக்கனோடும் எழுகின்ற காதலோடும் ராமனிடத்தில் அன்புடையவனும் ராமனால் அன்பு செய்ய பெற்றவனுமாகிய குகனை பார்க்கப் போகிறோம் என்று உள்ளே மேலும் மேலும் உண்டாகின்ற பேரன்போடும் குன்று எழுந்து சென்றதென ஒரு மலை புறப்பட்டு சென்றது என்று சொல்லும் அளவிற்கு குளிர்கங்கை கரை குறுகி குளிர்ச்சி மிகுந்த கங்கையின் வடகரையே அணுகி நின்றவனை அந்த பரதனை துன்றுகரு நறுங்குஞ்சி எயினர்கோன் நெருங்கிய கருமையான மணம் வீசும் தலைமுடி உடைய வேடர் தலைவனாகிய குகன் நோக்கினான் கண்ணால்.
மனக்கருத்தோடு பார்க்கிறான். திருமேனி நிலை வாடிச் சோர்ந்துள்ள பரதனது திருமேனியின் வாட்டமான நிலை உணர்ந்து கொண்டான். துண்ணென்றான். பார்த்தவுடன் திடுக்கிட்டு போய்விட்டான். பரதனை பற்றி தான் எண்ணியதற்கும் அவன் நிலைக்கும் மிகவும் மாறுபாடாக இருந்தது கண்டு துணுக்குற்றான். ராம லக்குவணர் மேல போலே பரத சத்துருக்கனராதலின் எழுந்த தம்பி என்று பரதன் கட்டளை இடும் முன்னே அவன் குறிப்புணர்ந்து சத்துருக்கனன் புறப்பட்டான் என்கிறார் கம்பன். இத்துடன் இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன். அடுத்த பகுதியில் அருமைமிக்க நெகிழ்ச்சியான காட்சியாகிய குகனும் பரதனும் சந்திப்பை பார்ப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.